குணச்சித்திர நடிப்பு, நகைச்சுவை, நடனம், எதார்த்த நடிப்பு அப்படின்னு மக்களோட மனசுல இப்பவும் நீங்கா இடம் பிடிச்சிருக்கவர் தான் குண்டுராவ் அப்படின்ற நாகேஷ். கன்னட பிராமண குடும்பத்துல 1933ஆம் வருஷம் செப்டம்பர் 27ஆம் தேதி பிறந்திருக்காரு. வாழ்க்கையில சாதிக்கணும் அப்படின்னு சென்னைக்கு வந்த இவரு ஆரம்ப கட்டத்துல பல கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காரு. ரயில்வேல வேலை செய்யும் போது இவருக்கு ஒரு நாடகத்துல நடிக்க வாய்ப்பு கிடைக்க, அதுல வயிறு வலியால துடிக்கிற நோயாளியா நடிச்சு எம்ஜிஆரோட பாராட்டுகளை பெற்றிருந்தாரு. இதுக்கப்புறம் பல போராட்டங்களுக்கு பிறகு சாதனை நாயகனா வலம் வந்த இவர் வாழ்க்கையில சில துயரங்களையும் சந்திச்சிருந்தாரு. இப்போ அவரை பத்தி சின்ன ரீகேப். கிழவன் ரெடியா அப்படின்னு எம்ஜிஆரா கேலி செஞ்சு தப்பி வந்த ஒரே நடிகர் நாகேஷ் தான். மகன் ஆனந்த் பாபு தன்னை விட பெரிய குடிகாரனாவறத தாங்கி சிரிச்சவரு. கிறிஸ்தவ பெண்ணை மணந்த காரணத்தினால குடும்பத்தால ஒதுக்கப்பட்ட பிராமணர் அவர்தான். திரையுலகத்துல உழைச்ச பணத்தை நாசமாக்கிய நடிகர் வரிசையில இவரும் இடம்பெற்றிருக்காரு. இலங்கை தமிழர் மக்களோட மனசுல நீங்கா இடம் பிடிச்சவரும் இவர்தான். அது மட்டும் இல்லாம நாகேஷ் சார்லி சாப்ளின் போல உடலாலும் வசனத்தாலும் நடிச்சு சரித்திரமும் படைச்சிருக்காரு. நடிகர் சந்திரபாபுவோட நடனத்துக்கு பிறகு நாகேஷோட கடினமான நடன அசைவுகளை அவரோட நடிச்ச மத்த நடிகர்களால நெருங்க கூட முடியாம இருந்த காரணத்தினாலேயே தனியா இவரோட நடனங்கள் படம் பிடிச்சாங்க. எம்ஜிஆர், சிவாஜி, ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன், கமல், ரஜினி, தனுஷ் அப்படின்னு பல தலைமுறை நடிகர்களோட நடிச்சு 1000 திரைப்படங்களை தொட்டவர் தான் இவரு. அழகான முகமே திரைப்படத்துக்கு அழகு அப்படின்னு சொல்லப்பட்ட காலத்துல குன்னும் குழியுமா இருக்க தன்னோட முகத்தினால் கூட சரித்திரம் படைக்க முடியும் அப்படின்னு நிரூபிச்ச கலைஞர் நடிகர் நாகேஷ் மட்டும்தான்.